Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். ஒரு 2 நாளாவே வந்து ஓட்டுநர், அரசு பேருந்து ஓட்டுநர், நடத்துனர் மேலே வந்து வழக்குகளாக பதிவு பண்ணிட்டு இருந்தாங்க. எதனால அப்படின்னு பார்த்தோம்னா, சீட் பெல்ட் போடலை, வண்டி ஓட்டுறப்ப சீட் பெல்ட் போடல, யூனிஃபார்மும் ஒழுங்காக போடலை, தப்பான இடத்துல பார்க்கிங் பண்ணியிருக்கிறீங்க, சில்லறை ஒழுங்காக கொடுக்கலையாமே அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி நிறைய கேசஸ்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. அப்படிங்கிற நிலையில இதெல்லாம் எங்கப்பா தொடங்குச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு காவலர் வந்து பஸ்ல ஏறினப்ப அவர் டிக்கெட் எடுக்க சொல்லி நடத்துனர் வந்து கேட்டதால வந்து ஆரம்பிச்ச பிரச்சனைப்பா. அதை வந்து வீடியோவா சோசியல் மீடியால பரவ ஆரம்பிச்சது அப்படின்லாம் இருக்க, அதுக்கப்புறம் இந்த மாதிரி ரியாக்ஷன்லாம் வர ஆரம்பிச்சது அப்படின்னு இருக்க, இன்னைக்கு அவங்க 2 பேரும் சேர்ந்து ஒரு வீடியோல இருக்கிறாங்க. என்னப்பா மறுபடியும் பிரச்சனையா அப்படின்னா, அவங்க 2 பேரும் சேர்ந்து, அண்ணே நான் உங்க பஸ்ல ஏறினேன், நீங்க வீடியோ எடுத்து போட்டீங்க, அதுக்கப்புறம் பிரச்சனையாச்சு, அதுக்கப்புறம் இன்னும் நிறைய பிரச்சனையாச்சு அப்படின்லாம் இருக்க, இந்த பிரச்சனையெல்லாம் முடிவு கொண்டு வரணும்னா நம்ம 2 பேரும் சமாதானமாக போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்க 2 பேருமே சமாதானம் ஆயிட்டாங்க. அப்படிங்கிறதுனால இந்த 2 நாள்ல போட்ட எல்லா வழக்குகளும் வந்து பதியப்பட்ட வழக்குகள்லாம் வந்து திரும்ப பெறப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி போக்குவரத்து விதிகளை மீறியதாக விதிக்கப்பட்ட அபராதங்கள் திரும்ப பெறுமென காவல்துறை வந்து சொல்லியிருக்கிறாங்க. டிக்கெட் விவகாரம் குறித்து சம்பந்தப்பட்ட காவலரும் நடத்துனரும் சமாதானம் ஆயிட்டாங்க அப்படிங்கிற நிலையில தான் இந்த ஒரு முடிவு எடுத்திருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்கப்பா. ஸோ நீங்கள் இதை என்ன பார்க்குறீங்க, எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. தப்பு பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது ஃபைன் போட்டதுக்கப்புறமா வந்து திரும்ப பெறுறது எந்த விதத்தில் சரி அப்படிங்கிறது தெரியல. 2 பேரும் சமாதானமாக போயிட்டாங்க, அதனால வந்து இந்த கேஸெல்லாம் வந்து எடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்கல்ல, எந்த விதத்தில் சரி அப்படின்னு தெரியல. நீங்கள் சொல்லுங்க கமெண்ட்ல.